Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
பெட்ரோலிய பொருட்களுக்கான விலை நேற்று நள்ளிரவு முதல் குறைக்கப்பட்டுள்ளது. L G B T Q சமூகம் தொடர்பில் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு மகா சங்கத்தினர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். சர்வதேச முதியோர் மற்றும் சிறுவர் தினம் இன்றாகும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதி கோரிய போராட்டம் இன்று நிறைவு செய்யப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் இலங்கை மாணவர்கள் உட்பட்டவர்களுக்கு விசா தரநிலைகள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன. பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் இருபத்தாறு பேர் பலியாகினர்.
உள்நாட்டுச் செய்திகள். உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் எரிபொருட்கள் சிலவற்றுக்கான விலை குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஆட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாயால் குறைக்கப்பட்டு புதிய விலை இருநூற்று எழுபத்தேழு ரூபாயாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒக்டைன் தொன்னூற்றைந்து ரக பெட்ரோல் ஒரு லிட்டர் ஆறு ரூபாயால் குறைக்கப்பட்டு முன்னூற்று முப்பத்தைந்து ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. மண்ணெண்ணெய் ஒரு லிட்டர் ஐந்து ரூபாயால் குறைக்கப்பட்டு புதிய விலை நூற்று எண்பது ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்று முன்னூற்று பதிமூன்று ரூபாயாகவும் ஒக்டைன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்று இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாயாகவும் முந்தைய விலையிலேயே மாற்றமின்றி விற்பனை செய்யப்படுவதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இதனிடையே இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்திற்கு அமைய எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்வதாக லங்கா ஐஓசி மற்றும் சினோபெக் ஆகிய நிறுவனங்கள் அறிவித்துள்ளன.
L G B T Q எனப்படும் தன்பாலின வாழ்க்கை முறையை ஊக்குவிப்பதற்கான முயற்சிகள் மற்றும் உடல் ரீதியான தண்டனையை சட்டவிரோதமாக முன்மொழியப்பட்டுள்ள சட்ட திருத்தங்கள் ஆகியவற்றுக்கு மகா சங்கத்தினர் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். இந்த விடயங்கள் தொடர்பான தமது கண்டனத்தை தெரிவித்து மல்வத்து, அஸ்கிரிய, அமரபுரம் மற்றும் ராமஞ்ச பீடங்களின் மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கூட்டாக கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர்.
ஓரினச் சேர்க்கை நடத்தை மற்றும் அது தொடர்பான நடைமுறைகளை சில குழுக்கள் சாதாரணமாக காட்ட முயற்சிப்பதாகவும் அத்தகைய நகர்வுகள் பௌத்த கலாசார விழுமியங்களை பலவீனப்படுத்தும் என்றும் மகாநாயக்க தேரர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நடவடிக்கைகள் மனித உரிமைகள் முயற்சிகளாக சித்தரிக்கப்பட்டாலும் அவை சமூகத்தின் அடிப்படை நெறிமுறைக்கு அச்சுறுத்தலாக அமையும் என மகாநாயக்க தேரர்களின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே குற்றவியல் சட்டத்தின் எண்பத்தி இரண்டாவது பிரிவில் முன்மொழியப்பட்டுள்ள திருத்தத்தையும் அவர்கள் கடுமையாக விமர்சித்துள்ளனர். சட்டங்களை இயற்றும் போதும் தீர்மானங்களை எடுக்கும் போதும் முன்மொழியப்பட்ட சட்ட மாற்றங்களின் பரந்த விளைவுகளை அரசியல் தலைவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் மகாநாயக்க தேரர்கள் கூட்டாக வலியுறுத்தியுள்ளனர்.
இலங்கை மாணவர்கள் உட்பட்ட அனைத்துலக மாணவர் விசாக்களுக்கான சான்று நிலைகளை ஆஸ்திரேலிய உள்துறை அமைச்சு புதுப்பித்துள்ளது. இந்த நிலைகள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. எனினும் இந்த நிலைப்படுத்தலூடாக இலங்கை மற்றும் பங்களாதேஷ் என்பன முதலாம் கட்டத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியா உட்பட்ட சில நாடுகள் இரண்டாம் நிலையில் தரப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி இலங்கை மற்றும் பங்களாதேஷ் நாட்டவர்களுக்கு விசா அனுமதிக்காக குறைந்தபட்ச ஆவணங்கள் கோரப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் சர்வதேச நீதி கோரி வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படும் சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் நிறைவு பெறுகிறது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இதனிடையே இன்றைய போராட்டத்தின் போது அறிக்கை ஒன்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர்.
இந்த ஆறு நாள் போராட்டமும் முடிவடைந்து தினம் சிறுவர் தினம். சிறுவர் தினத்தையும் நாங்கள் இந்த செம்மணியிலே இந்த போராட்டத்தை செய்வதாக இருக்கின்றோம். அதே வேளையில் வடக்கில் செம்மணியிலும் கிழக்கில் அம்பாறையிலும் இந்த போராட்டமானது நடைபெறும். எங்களுக்கான இந்த போராட்டத்துக்கு அரசு, அரச சார்பற்ற நிறுவனங்கள், பொதுமக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று அனைத்து தமிழ் உறவுகளும் எங்களுக்கு இந்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம்.
தற்போதைய அரசாங்கம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கிய எந்தவொரு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார குற்றஞ்சாட்டியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்த மலையக மக்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பழிவாங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வேதனம் வழங்கப்படும் என முன்னதாக கூறப்பட்ட நிலையில் தற்போதைய அரசாங்கம் அதையும் மீறி இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்தது. இருப்பினும் இன்று வரையில் பெருந்தோட்ட மக்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் அல்லது இரண்டாயிரம் ரூபாய் வேதனம் வழங்கப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
மேல் மாகாணத்தில் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குதல் இன்று முதல் கட்டாயமாக்கப்படுகிறது. இதன்படி செல்லுபடியாகும் பயணச்சீட்டு இன்றி பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் பயணச்சீட்டை வழங்குவதற்கு தவறும் நடத்துனர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய மேல் மாகாணத்திற்குள் சேவைகளை முன்னெடுக்கும் பேருந்துகளில் பயணிக்கும் அனைத்து பயணிகளும் இன்று முதல் தங்களது பயணச்சீட்டை வைத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே பயணி ஒருவர் பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ளாத நிலையில் அவருக்கு எதிராக நூறு ரூபாய் அபராதம் மற்றும் கட்டணத்தை விட இரண்டு மடங்கு அபராதம் விதிக்கப்படும் எனவும் மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் தும்பளை பகுதியில் சட்டவிரோதமாக ஜோதிட நிலையத்தை நடத்திய இந்திய நாட்டவர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவின் பெங்களூரு மாநிலத்தைச் சேர்ந்த மூன்று பேரே கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சட்டவிரோத ஜோதிட நிலையம் தொடர்பில் பருத்தித்துறை நகர பிதாவினால் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய இந்திய நாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மூன்று பேரும் சுற்றுலா விசாவில் நாட்டிற்கு வருகை தந்து இங்கு தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
சர்வதேச முதியோர் மற்றும் சிறுவர் தினம் இன்றாகும். இது தொடர்பில் Sooriyan செய்திகள் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
நான் வீட்டில் இருக்கும்போது டான்ஸ் பண்ணிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருப்பேன். வரைகிறேன்னா ரொம்ப பிடிக்கும். எல்லா சொல்லுவேன் என்னை மாதிரி சந்தோஷமா இருங்க.
மனித குல வளர்ச்சியின் குழந்தை பருவமும் முதுமை பருவமும் இன்றியமையாதது. குணத்தால் ஒன்றுபட்ட இந்த இரு பிரிவினரும் சமூகத்தின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் முக்கிய வகிப்பாகங்களாகின்றனர். அதனாலோ என்னவோ வளமான எதிர்காலத்தின் உருவாக்குநர்களையும் அதனை அனுபவிக்கும் சந்ததியினரையும் போற்றும் வகையில் இலங்கை சிறுவர் தினத்தையும் சர்வதேச முதியோர் தினத்தையும் ஒரு சேர கொண்டாடுகின்றது. உலகளாவிய ரீதியில் கிட்டத்தட்ட எண்பத்தைந்து நாடுகளில் சிறுவர் தினம் வெவ்வேறு தினங்களில் பிரத்யேகமாக கொண்டாடப்படுகின்றது. ஒவ்வொரு நாடும் அந்தந்த நாட்டின் தேவைக்கேற்ப கொண்டாட்டமாகவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் இந்த தினத்தை கொண்டாடுகின்றன. இந்த நிலையில் இலங்கை இந்த வருடம் அன்புடன் காப்போம் உலகை வெல்வோம் எனும் தொனிப்பொருளில் சிறுவர் தின தேசிய வாரத்தை பிரகடனப்படுத்தி பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்களை முன்னெடுத்திருந்தது. ஏனைய தினங்களைப் போன்று வழமையான வாழ்த்துச் செய்திகளுடன் ஒரு நாள் கொண்டாட்டமாக சிறுவர் தினத்தை கடந்துவிட முடியாது. இன்றைய உலகம் சிறுவர்கள் சிறுவர்களாக வாழ்வதற்கும் அவர்களின் உரிமைகள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் சவாலாகி போயிருக்கிறது. சிறுவர்களை இந்த உலகம் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கவில்லை. கல்லும் முள்ளும் நிறைந்த கரடு முரடான பாதையை கடந்தே அவர்கள் தங்களது கனவுகளை அடைய வேண்டியுள்ளது. நாடளாவிய ரீதியில் இருபத்தைந்து மாவட்டங்களையும் உள்ளடக்கியதாக கடந்த எட்டு மாதங்களில் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பில் ஆறாயிரத்து நானூற்று ஐம்பத்தாறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தரவுகள் தெரிவிக்கின்றன. கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகபட்சமாக எண்ணூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பு தேவை, கட்டாய கல்வி மற்றும் துன்புறுத்தல் தொடர்பிலேயே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் கைதிகளுடன் நாற்பத்தேழு சிறுவர்கள் சிறைச்சாலையில் உள்ளதாக சிறைச்சாலை தலைமையகம் தெரிவித்துள்ளது. குடும்பம், பாடசாலை, சமூகம் என பல்வேறு காரணிகளிலேயே சிறுவர்களின் எதிர்காலம் தங்கியுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் சிறுவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புமிக்க பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அரசாங்கத்தினாலேயே அவர்களின் உரிமைகள் மீறப்படுகின்றன. இதனிடையே பெற்றோர்களின் அபிலாஷைகள் பிள்ளைகள் மீது திணிக்கப்படுவதாக முன்பள்ளி தலைமை ஆசிரியர் ஸ்வர்ணா கூறுகிறார்.
தவறுகள் நிவர்த்தி செஞ்சு கொள்ள அவங்களா புரிஞ்சு நடந்தால் தான். இதனால பிள்ளைகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. பேரண்ட்ஸ் தான் இந்த பிள்ளைகளுக்கு உறுதுணையாக இருக்கணும். சில பேரண்ட்ஸ்க்கு வேணும் தங்க பிள்ளை புக்கை படித்து பெரிய ஆளாக வரணும்.
இந்த நிலையில் சிறுவர்கள் மீதான அழுத்தத்தை இந்த சமூகம் குறைக்க வேண்டும் என கூறுகிறார் உளநல மருத்துவ நிபுணர் எம் கணேசன்.
இன்றைய காலகட்டத்திலேயே நாங்கள் சிறுவர்களின் வாழ்க்கையை பார்த்தோமே ஆனால் மிகவும் அழுத்தம் நிறைந்ததாகவே இருக்கிறது. பெற்றோர்களாக, ஆசிரியர்களாக நாங்கள் என்ன செய்யலாம்? எவ்வாறு அவர்களுடைய அழுத்தத்தை குறைத்து அவர்களுடைய வாழ்க்கையை ஒரு இனிமையான வாழ்க்கையை ஆக்கலாம்? அன்று இருந்த உலகம் வேறு, இன்று இருக்கும் உலகம் வேறு. ஆகவே வார்த்தை பிரயோகங்கள் மிக கவனமாக இருப்பது நல்லது.
சிறுவர்களே ஆனாலும் அவர்களுக்கும் உரிமைகளும் சுதந்திரமும் உண்டு. பெற்றோர்களாக இருந்தாலும் கண்டிக்கவும் வழிநடத்தவும் மட்டுமே உரிமை உண்டு. கடந்த காலங்களை விட அதிகரிக்கும் சிறுவர்கள் மீதான குற்றங்களை தடுப்பதற்கு தண்டனைகள் கடுமையானதாக மாற்றப்பட வேண்டும். அரசாங்கமும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் சிறுவர்களின் நலனுக்காக பணிபுரிகின்றன. அவர்களை பாதுகாப்பதற்காக சட்ட ஏற்பாடுகள் காணப்படுகின்றன. எதிர்கால சந்ததியின் முன்னே பல்வேறு சவால்களை நிறுத்தி வைத்துள்ள நிலையில் சிறுவர் தினத்தை வெறும் கொண்டாட்ட தினமாக அன்றி சிறுவர்களை கொண்டாட கற்றுக்கொள்ள வேண்டும். அற்புதங்களை நிகழ்த்தும் சிறுவர்களை அறியா பருவம் என தவறாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அனைத்தையும் அறிந்து கொள்ளும் பருவத்தில் இருப்பவர்கள் சிறுவர்கள். இதனை புரிந்து கொள்வதே சிறுவர் தின கொண்டாட்டத்தை தாண்டிய எமது கடமை. வளரும் சிறுவர்களை சுயமாக சிந்திக்க பழக்கப்படுத்துங்கள். அந்த சிந்தனைதான் வாழ்நாள் முழுக்க அவர்களை வழிநடத்தும். இது சிறுவர்களின் உலகம். அதில் பெரியவர்கள் வாழாதீர்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்கி குறைந்தது இருபத்தாறு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிலிப்பைன்ஸில் நேற்று இரவு ஆறு தசம் ஒன்பது மேக்னிடியூட் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் லேட் செபு மற்றும் பிலிரான் உள்ளிட்ட நகரங்களில் பாடசாலை, தேவாலயம் உள்ளிட்ட சில கட்டடங்கள் இடிந்து வீழ்ந்துள்ளன. இதனால் பொதுமக்கள் வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளதுடன் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடலோர பகுதிகளில் உள்ள மக்கள் விழிப்புடன் செயற்படுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
கியூஆர் குறியீட்டு முறை மூலம் சிறு மற்றும் நடுத்தர தேயிலை தோட்ட உரிமையாளர்களுக்கு உரமானியம் வழங்கும் செயற்பாடு இன்று முதல் ஆரம்பமாகிறது. பயனாளிகள் கியூஆர் குறியீட்டை தயாரித்து தேசிய உரச் செயலகத்தில் பதிவு செய்யப்பட்ட உர நிறுவனங்களிடமிருந்து உரத்தை பெற முடியும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி ஐம்பது கிலோ உரப்பொதி நான்காயிரம் ரூபாய் மற்றும் இருபத்தைந்து கிலோ உரப்பொதி இரண்டாயிரம் ரூபாய் மானிய விலையில் விநியோகிக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இந்த உர மானியத்தை தேயிலை தோட்ட உரிமையாளர்களுக்கு வழங்குவதற்காக இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் முதலாவது போட்டியில் இந்திய அணி டக்வர்த் லூயிஸ் விதிப்படி ஐம்பத்தொன்பது ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. குறித்த போட்டியில் இலங்கை மற்றும் இந்திய மகளிர் அணிகள் மோதியிருந்தன. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை மகளிர் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. எனினும் போட்டியின் இடையே மழை குறுக்கிட்டதால் நாற்பத்தேழு ஓவர்களுக்கு போட்டி மட்டுப்படுத்தப்பட்டது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய மகளிர் அணி நாற்பத்தேழு ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று அறுபத்து ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. இலங்கை அணியின் இனோகா ரணவீர நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதைத் தொடர்ந்து இருநூற்று எழுபத்தொன்று என்ற இலக்குடன் இலங்கை அணி களமிறங்கியது. எனினும் இந்திய அணியின் பந்து வீச்சாளர்கள் அபாரமாக செயற்பட்டதால் இலங்கை அணியினர் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இலங்கை அணி நாற்பத்தேழு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று பதினோரு ஓட்டங்களை மாத்திரம் பெற்றது. இலங்கை அணி சார்பில் சபரி அத்தப்பத்து அதிகபட்சமாக நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்திய அணியின் தீப்தி சர்மா மூன்று விக்கெட்டுகளை அதிகபட்சமாக கைப்பற்றினார்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பெட்ரோலிய பொருட்களுக்கான விலை நேற்று நள்ளிரவு முதல் குறைக்கப்பட்டுள்ளது. L G B T Q சமூகம் தொடர்பில் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு மகா சங்கத்தினர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். சர்வதேச முதியோர் மற்றும் சிறுவர் தினம் இன்றாகும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதி கோரிய போராட்டம் இன்று நிறைவு செய்யப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் இலங்கை மாணவர்கள் உட்பட்டவர்களுக்கு விசா தரநிலைகள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன. பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் இருபத்தாறு பேர் பலியாகினர்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பன்னிரண்டு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.